Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தொட்டு பேசு. திருமணத்துக்கு பின்னாடியும் கணவன் என் மேலே அன்பா இல்லைன்னு நேகா போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறா. ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் கேட்போமா? தொட்டு பேசு. திருமணமாகி 6 மாதங்களாகியும் ஓர் அறையில் தன்னுடன் சேர்ந்து படுத்து உறங்கும் விருப்பமின்றி கணவன் நேசன் இருப்பதைக் கண்டு மனதாலும் உடலாலும் உடைந்து போயிருந்தாள் நேகா. ஜாதக பொருத்தம் நன்றாக இருப்பதாகவும் தங்கள் மகன் நன்றாக சம்பாதிப்பதாகவும் வரனின் பெற்றோர் சொன்னபோது உடனே விசாரிக்காமல் தனது பெற்றோர் தலையாட்டி தன்னையும் ஒரே முறை, அதுவும் 10 நிமிடங்கள் மட்டுமே கோவிலில் நேசனுடன் பேச வைத்து திருமண தேதியை சொன்னதும் கனவில் நடப்பது போல் இருப்பதாக நினைத்து அதிர்ந்தாள் நேகா. இதை பாரு நேகா, நாங்களும் 4 வருஷமா வரன் பார்க்கிறோம். இதுவரைக்கும் மேட்ரிமோனிக்காரர்களுக்கும் மாப்பிள்ளை புரோக்கர்களுக்கும் 2 லட்சம் கரைஞ்சிருக்கு. ஒரு வரன் கூட நேர்ல காட்டல. இவங்க ஒரு வகையில நமக்கு சுத்தி வளைச்சு சொந்தக்காரங்க. நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்க ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்றாங்க, நான் கேரண்டின்னு சொல்றாங்க. பையனும் நீ கேட்ட மாதிரியே அழகா வேற இருக்கான். ரொம்ப யோசிச்சா கல்யாணமே நடக்காம போயிடும். தயவு செஞ்சு சரின்னு சொல்லு என பேசிய தாயின் பேச்சை தட்ட இயலாமல் சரி என்றாள். நீ அப்பவே முடியாதுன்னு சொல்லி இருக்கலாம்ல. இப்ப போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணின பின்னாடி முடியாதுன்னா இன்னொரு தடவை எங்களால் பண்ணி வைக்க முடியாது. அனுசரிச்சு போ, போக போக புத்தி மாறி சரியாயிடும். மந்திரி கூட உன்ற கல்யாணத்துக்கு வந்திருக்காருடி. அவர் இதை கேட்டா என்ன நினைப்பாரு? எல்லாம் ஒரு குழந்தை பிறந்தா சரியாயிடும் என பேசிய தாய் சுந்தரியை கோபமாக ஏறிட்டாள். குழந்தை எப்படிமா பிறக்கும்? தன்னை போல பிறந்துடுமா? அப்படின்னா மகாபாரத குந்தி மாதிரி பெத்துட்டு கல்யாணம் பண்ணாமையிலேயே இருந்திருக்கலாமே. சொத்து பணம் தவிர அவனோட குணம் என்னன்னு தெரிய ஒரு மாசமாவது என்னை அவனோட பழக விட்டீர்களா? அட்லீஸ்ட் என்னை அவனோட ஃபோன்லையாவது பேச விட்டீர்களா? பேசுனா தப்பா பேசிடுவ, அதனால கல்யாணம் நின்று போகும்னு சொன்னேன். அப்படி நின்று போயிருந்தா கூட பரவாயில்லையே. இப்போ தொட்டு தாலி கட்டி போட்டு என் கூட தொட்டு பேசவே மாட்டேங்கிறானே. தொட்டு பேசுவான்னு ஒவ்வொரு நாளும் நானும் ஏங்குறேன். அவன் நிம்மதியா தினமும் ஆஃபீஸ்ல இருந்து வந்ததும் தூங்குறான். அம்மா பையனாவே இருக்கான். என்னால் முடியல. எனக்கு அவன்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடுங்க என மகள் நேகா சொன்னதை கேட்டு தாய் சுந்தரிக்கு மயக்கமாக வந்தது. மகளின் பேச்சை கேட்டு அதிர்ச்சி அடைந்தவாறு கண்ணீர் விட்டபடி, என்னமோ மளிகை கடையில இருந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்ற மாதிரி அதை வாங்கி கொடுன்னு கேட்குற, தப்பு தப்புன்னு சொல்லு. ஒன்னொரு தடவை அந்த வார்த்தையை நீ என்கிட்ட சொன்னின்னு வச்சுக்க, நான் உசுரோட இருக்க மாட்டேன் பார்த்துக்க சொல்லி தேம்பி தேம்பி அழுதாள். அப்ப நான் போயிடட்டுமா? எங்கே? நீ எங்கே போகணும்னு நினைக்கிறியோ அங்கே. நேகா பதறினாள். உன்னை அதுக்கா 10 மாசம் சுமந்து பெத்தேன்? எனக்கு நீ தான் வேணும், மற்றதெல்லாம் அப்புறம். இந்த அளவுக்கு போன பின்னாடி எது போனா என்ன? மானம் என்ன மானம், வெங்காய மானம். நாம் என்ன அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்தா போட்டோம்? நம்ம பிடிக்காதவங்கள விட்டு போட்டு வரப்போறோம். நீ கவலைப்படாத.
எது வந்தாலும் வந்துட்டு போகட்டும், உசுறுதான் முக்கியம் என்று பதறியபடி நேகாவை மடியில் தலை வைத்து படுக்க வைத்து சாந்தமானாள் தாய் சுந்தரி. ஏனுங்க, நான் தான் சம்மந்தி பேசுறேன், உடனே எங்க வீட்டுக்கு புறப்பட்டு வாங்க. இப்படியே என்ற பொண்ணு என்ற வீட்லையும் உங்க பையன் உங்க வீட்லையும் இருந்தா என்ன அர்த்தம்? உங்க பையனுக்கு ஆண்மை இருக்குதா இல்லையான்னு டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணி சொல்லுங்க. அப்புறம் வாழ முடியுமா முடியாதான்னு ரெண்டுல ஒன்று நான் சொல்றேன் என சுந்தரி நேகாவின் மாமியார் வசந்தியிடம் பேச கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை என்பதை அறிந்து மனமுடைந்தாள். ஒரு வாரத்துக்கு பின் நேகாவுக்கு மனநல மருத்துவமனையிலிருந்து அழைப்பு வந்தது. அங்கே சென்று பார்த்தபோது நேசன் மருத்துவரை பார்க்க காத்திருந்தான். தம்பதியாக கவுன்சிலிங் வர வேண்டும் என மருத்துவர் கூறியதால் நேகாவை அழைத்திருந்தனர். உள்ளே சென்றதும் நேசனுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. எந்த மருத்துவரை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்தானோ அவருக்கு பதிலாக தன்னுடன் கல்லூரியில் படித்த மேகா மருத்துவர் இருக்கையில் இருந்தாள். என்ன அப்படி பார்க்குற? நான் ஃபாரின் போய் சைக்காலஜி படித்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை கூட இருக்கு. நான் என்னோட ஹஸ்பண்ட் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பழச மறக்க கற்றுக்கிட்டேன், அவ்வளவுதான். நானும் நீயும் காதலிச்சது உண்மைதான். அப்புறம் நமக்கு செட் ஆகலை, பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்காக உயிரே நீதான்னு அம்பிகாபதி அமராவதி மாதிரி சூசைடெல்லாம் பண்ணிக்க முடியாது. இன்னைக்கெல்லாம் சர்வசாதாரணமாக 5-10ன்னு பிரேக்கப் ஆகுது. பழச மறந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணோட சந்தோஷமா நீயும் வாழப்பாரு என்றாள் முகத்தை வேறு பக்கம் திருப்பியபடி வேதனையுடன். முடிச்சிட்டியா? வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீ பாட்டுக்கு பேசிட்டே இருக்க. என்னை பேச விட்டியா? என்னோட மனசுல என்ன இருக்குன்னு கேட்டியா? நான் எப்படியெல்லாம் உன்னை வேண்டாம் விடு, என்ன சுத்தமாக மறந்துட்டு கல்யாணம் பண்ணி குழந்தையே பெத்துட்ட. உனக்காக இந்த அப்பாவி பொண்ணு வாழ்க்கையை வீணடிக்க நினச்சேன் பாரு. இனிமேல் உன்னோட முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன் சொன்னவன் பக்கத்து இருக்கையில் இருந்த மனைவி நேகாவை இழுத்து அவளது கன்னத்தில் அன்பாக ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு அவளது கரம் பற்றி வெளியே அழைத்துச் சென்றவன் காரில் தனக்கு பக்கத்து சீட்டில் அமரச் சொல்லி தனது வீட்டிற்கு புறப்பட்டான். இன்னும் திருமணமாகாத மேகாவின் கண்களில் கண்ணீர் ஆறாக ஓடியது. தனது வாழ்வு பாதிக்கப்பட்டாலும் தான் உயிருக்குயிராக நேசித்த நேசன் வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே மனதை கல்லாக்கி கொண்டு திருமணமாகி குழந்தை இருப்பதாக பொய் சொல்லி அவனுக்கு தன் மீது வெறுப்பை ஏற்படுத்தினாள். தனக்கு சரி செய்ய முடியாத நோய் வந்திருப்பதால் இன்னும் சில வருடங்களே உயிர் வாழப்போகும் தன்னால் நேசித்த நேசனின் வாழ்வு வீணாக கூடாது என்பதற்காகவே பிரேக்கப் சொன்னாள். ஒருவேளை தனக்கு வந்திருக்கும் நோய் பற்றி அவனிடம் சொல்லியிருந்தால் தான் இறந்த பின்னும் தன்னையே நினைத்து திருமணம் செய்யாமல் வாழ்வை வீணடித்திருப்பான் என்பதையும் அறிந்தவளாகவே பிரேக்கப் சொன்னாள் மேகா. பிரேக்கப் சொல்லியும் ஏற்காமல் தாடி விட்டு கொண்டு தன்னை தேடி வந்தவன் கண்களுக்கு தெரியாத தூரத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக தனது சகோதரி வேலை பார்க்கும் லண்டனில் 2 வருடங்கள் சென்று தங்கியிருந்தபோது சைக்காலஜி கற்றுக்கொண்டாள். இந்த நிலையில் மேகா தொடர்பு எல்லைக்கு வெளியில் சென்று விட்டதை உறுதி செய்தவன் வேறு வழியின்றி தனது பெற்றோரின் வற்புறுத்தலுக்கு இணங்கி நேகாவை மணம் முடிக்க ஒப்புக்கொண்டான். நேகாவை மணம் முடித்தாலும் மனம் மேகாவையே நினைத்திருந்ததால் நேகாவுடன் ஒரு கணவனாக நடந்து கொள்ள முடியாமல் இருதலை கொல்லி எறும்பாக தவித்தவனுக்கு மனநல மருத்துவரை சந்திக்க தாயின் பிடிவாதத்தில் சென்றபோது மேகாவே மருத்துவராக வருவாள் என சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பாராத சந்திப்பு எதிர்ப்பில் முடிந்ததால் மனம் மாறியவன் மனம் முடித்த நேகாவை மனதாரவும் ஏற்றான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், மேகா நேகா குழப்பமா இருக்கா? ஒன்றும் இல்லை, மேகாவை காதலிச்சவன் நேகாவை கல்யாணம் பண்ணி கடைசியில் மேகா சொன்ன ஒரு பொய்யினால் நேகாவை ஏற்றுக்கிட்டான். புரிஞ்சுதா புரியலையா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.